இந்த சீரீஸ்ல திருமண வாழ்க்கையும் திருமண பொருத்த பற்றிய சூட்சமங்களை பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தா அந்த மன வாழ்க்கையில பிரிவினை ஏற்படுது. ஒரு பெண் ஜாதகத்துல அப்படி இருந்ததுன்னா விவாகரத்து ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படுது. ஏன்னா கேது அப்படிங்கிறது பிரிவினை. குறிப்பா ஏழாம் அதிபதி செவ்வாயே வந்து செவ்வாயோட இந்த கேது சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக விவாகரத்து ஏற்படுது. அதுல குறிப்பா செவ்வாய் திசை வந்துட்டா அந்த பிரிவினையை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஆன்மீகவாதியை திருமணம் பண்றது பெஸ்ட், அல்லது ஏற்கனவே விவாகரத்தான ஒரு பையனை திருமணம் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான சூட்சமமான கிரக சேர்க்கைகளுக்கு சூட்சமமான பரிகாரங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம வகுப்புல டீட்டெயிலா சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து தொடர் 20 நாள் வகுப்பா நடைபெற போது தினமும் மாலை 5:30ல இருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். திருமண வயதுல இருக்கிறவங்க எல்லாம் இந்த வகுப்புல கண்டிப்பா கலந்துகிட்டு நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு இலவசமா இல்லாம ஒரு பாதி கட்டணம் மட்டும் சலுகை கொடுத்து கட்டணத்தை வந்து கொடுக்க போறேன். ஸோ அதை பத்தி டீட்டெயில்ஸை வந்து கீழே வந்து இருக்கக்கூடிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.